கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 138:2. உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். அவருடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவருடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போம், அவர் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. 1 சாமுவேல் 3:19 வாசிக்கிறோம். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றை ஆகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. அவருடைய வார்த்தையினால் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். யோவான் 1:1 வாசிக்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது என்று. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தையாகும். எபிரேயர் 4:12 படி தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை உண்மையானதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தையினால் நாம் பிழைக்கிறோம். யோவான் 4:46 முதல் நாம் வாசிக்கும்போது, பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்டபோது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள், நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது, அவருடைய வார்த்தையை நம்பும்போது ஆண்டவர் நம்மையும் பிழைக்க வைப்பார். மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் வரும்போது அவர் நமக்கு சுகத்தை தருகிறவராயிருக்கிறார். சங்கீதம் 130:5 வாசிக்கிறோம்.
அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன் என்று தாவீது சொல்கிறார். தாவீதின் வாழ்க்கையிலே உபத்திரவங்கள் வந்தபோது அவருடைய வார்த்தை தாவீதுக்கு ஆறுதலை தந்தது. சங்கீதம் 119:67 வாசிக்கிறோம். நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுது உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் என்று தாவீது சொல்வதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளோ உபத்திரங்கள் வந்தாலும் நாம் அவருடைய வார்த்தையை காத்து நடக்கும்போது அவர் நம்மை காப்பாற்றுவார். சங்கீதம் 138:2 படி அவருடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவருடைய வார்த்தையை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.